अपगतमतमानैः रन्तिमोपायनिष्टैः अधिगतपरमार्थैः रक्तकामानपेक्षैः निखिलजनसुहृद्भिः निर्जितक्रोधलोभैः वरवरमुनिभृत्यैरस्तु मे नित्ययोगः. ஆழ்வார்கள் வழி அருளிச் செயல் வழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வழி ஏழ்பாறுமைய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. திருவரங்கன் திருமுற்றத்து அடியார்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த கோஷ்டியிலே மகாபாரதத்தில் ஒரு பகுதியான யக்ஷப்ரச்னம் அதனை பார்த்து கொண்டு வருகிறோம். மகாபாரதத்தில் முதல் பருவத்துக்கு ஆதி பர்வம் அப்படின்னு பெயர். பஞ்சபாண்டவர்கள் எப்படி பிறந்தார்கள், துரியோதனன் எப்படி பிறந்தான், கண்ணன் எப்படி அவதரித்தான், இது எல்லாவற்றையும் காட்டக்கூடியது ஆதி பர்வம் அப்படின்னு பெயர். அடுத்தது ரெண்டாவது சபா பர்வம் அப்படின்னு பெயர். பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் எப்படி சூதாட்டம் நடைபெற்றது, பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சூதாட்டம் எப்படி நடைபெற்றது, அந்த விஷயத்தை காட்டக்கூடியது சபா பர்வம் அப்படின்னு பெயர். அடுத்தது மூன்றாவது வனபர்வம் அப்படின்னு பெயர். பஞ்சபாண்டவர்கள் 12 வருட காலம் வனவாசம் பண்ணினார்களே, அங்க என்ன நடந்தது அப்படின்னு காட்டக்கூடியது வனபர்வம் அப்படின்னு பெயர்.
அந்த வன பருவத்தில் ஒரு பகுதி ஆரணேய பருவம் அப்படின்னு பெயர். ஆரணேய பருவம், அதுல வரக்கூடியது தான் யக்ஷப்ரச்னம் அப்படின்னு பெயர். யுதிஷ்டிரனிடத்துல உள்ள போயிட்டாரா? உள்ள போயிட்டாரா? யுதிஷ்டிரனிடத்துல ஒரு ரிஷி வந்து தன்னுடைய அரணிக்கட்டையை ஒரு மான் தூக்கி கொண்டு சென்றது. அந்த மானனிடத்துல இருந்து அரணிக்கட்டையை மீட்டு தர வேணும் அப்படின்னு வேண்டினார். யுதிஷ்டிரனும் அப்படியே செய்கிறேன். கொஞ்சம் மெல்லமா, இல்லை உள்ள போயிட சொல்லுங்க, உள்ள இருந்து வாசிக்க சொல்லுங்க. யுதிஷ்டிரனிடத்துல ஒரு ரிஷி காட்டுல இருக்கும்போது என்னுடைய அரணிக்கட்டையை ஒரு மான் தூக்கி கொண்டு சென்றது, அந்த மானனிடத்துல இருந்து அரணிக்கட்டையை மீட்டு தர வேணும் அப்படின்னு வேண்டினார். யுதிஷ்டிரனும் அப்படியே செய்கிறேன்னு தன்னுடைய தம்பிமார்களோட அந்த மானை துரத்தி கொண்டு சென்றான். மான் ஓடிவிட்டது. மான் ஓடிவிட்டது.
இப்போ அவர்களுக்கு தீர்த்த தாகம் ஏற்பட்டது. அதனால யுதிஷ்டிரன் பார்த்து சகதேவனை அனுப்பினான். எங்கேயாவது தீர்த்தம் கிடைச்சா கொண்டு வரணும்னு அனுப்பினான். சகதேவன் ஒரு இடத்துல ஒரு குளத்துல இருந்து தீர்த்தத்தை கொண்டு வரணும்னு அதை எடுக்கிறான். அப்போ ஒரு யக்ஷன் சகதேவனுக்கு காட்சி கொடுத்து, இந்த குளம் என்னுடைய சொத்து, என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த தீர்த்தத்தை பருகினால் உனக்கு மரணம் ஏற்படும். எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கிறது, அதுக்கு பதில் உரைத்தால் நான் அனுமதி தருகிறேன், அப்ப நீ தீர்த்தத்தை பருகலாம், இல்லைன்னா உனக்கு பிராணன் போயிடும் அப்படின்னு சொன்னார். ஆனா சகதேவன் கேட்காம தீர்த்தத்தை பருகினான், அவனுக்கு பிராணன் போனது. சகதேவன் வந்து நெடுநேரமானது. நகுலன் தேடிக்கொண்டு வந்தான். நகுலனும் தீர்த்தத்தை எடுத்து பருகணும்னு நினைத்தான். யக்ஷன் பார்த்து, இந்த தீர்த்தம் என்னுடைய சொத்து, என் அனுமதி இல்லாம நீ எடுத்துக்கொண்டால் அதனால உனக்கு ஆபத்து ஏற்படும் சொன்னார். நகுலனும் கேட்காமல் அந்த தீர்த்தத்தை பருகினான், பிராணனை இழந்தான். அதே போல அர்ஜுனனும் பிராணனை விட்டான், பீமனும் பிராணனை விட்டான். கடைசியில் யுதிஷ்டிரன் தீர்த்தத்தை பருகணும்னு எடுக்கிறான். அப்ப யக்ஷன் பார்த்து, நீயாவது நான் சொல்லுவதை கேள், எனக்குன்னு சில சந்தேகங்கள் இருக்கின்றன, அந்த சந்தேகங்களுக்கு பதில் உரைத்தால் அப்போ தீர்த்தத்தை பருகுவதற்கு நான் அனுமதி தருகிறேன், இல்லைன்னா உன் தம்பிமார்கள் எப்படி பிராணனை விட்டார்களோ அதை போல நீயும் பிராணனை விட்டு விடுவாய் சொன்னவுடனே தீர்த்தத்தை பருகணும்னு எடுத்த யுதிஷ்டிரன் அப்படியே கீழே விட்டு விட்டு கேள்வி கேளும் அப்படின்னு சொன்னார். அப்ப அவர் பார்த்து ஒரு 128 கேள்விகளை கேட்டார். அதற்கு யுதிஷ்டிரன் அற்புதமாக பதில் உரைத்தார். அதனால அந்த யக்ஷனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு தீர்த்தத்தை பருகலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தார். அது மட்டுமல்லாம என்னுடைய சந்தேகத்தை போக்கினபடியினால உன்னுடைய 4 தம்பிமார்களுக்குள்ள யாராவது ஒருத்தருடைய உயிரை மறுபடியும் தருகிறேன், யாருடைய உயிர் வேணுமோ கேள் அப்படின்னு சொல்ல, நகுலனுடைய உயிரை திரும்ப கொடு அப்படின்னு கேட்டான். அப்ப யக்ஷன் பார்த்து, பீமனுடைய உயிரை கேட்டிருக்கலாம், இல்லைன்னா தெய்வத்தினுடைய தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அஸ்திரங்களை எல்லாம் அறிந்தவனான அர்ஜுனன் அவனுடைய உயிரை கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய உயிரை கேட்காம நகுலனுடைய பிராணனை கேட்டாயே ஏன் அப்படின்னு கேட்க, எங்க தகப்பனாருக்கு 2 பத்னிமார்கள். மூத்தவ குந்தி, இளையவள் மாத்ரி. குந்திக்கு மூத்த பிள்ளை நான் இருக்கிறேன். அப்ப மாத்ரிக்கு ஒரு பிள்ளை இருக்கணும் இல்லையா? அதனால தான் நான் நகுலனை கேட்டேன் அப்படின்னு சொன்னான். சரி, நகுல சகதேவர்கள் 2 பேருமே மாத்ரியினுடைய பிள்ளைகள். அதுல நகுலனை ஏன் கேட்டாய் அப்படின்னு கேட்க, மூத்த பிள்ளைக்குத்தான் வைதிக காரியங்கள் ஸ்ரார்த்த காரியங்களை செய்வதில் உரிமை. அதனால என்னுடைய தாய்க்கு சார்த்த கைங்கரியம் பண்ணுவதற்கு மூத்த பிள்ளை நான் இருக்கிறேன். அதே போல மாத்ரி தேவிக்கு சார்த்த கைங்கரியம் பண்ணுவதற்கு மூத்த பிள்ளை வேணுமே, அதனால தான் நகுலனை கேட்டேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனே யக்ஷன் பார்த்து, தர்மத்தில் எவ்வளவு ஸ்ரத்தை உனக்கு, அதனால 4 தம்பிமார்களுடைய உயிரையும் மீட்டு தருகிறேன் அப்படின்னு கொடுத்தார். அப்போ யக்ஷனுடைய உருவத்தில் வந்தது யாரு? ஒரு யக்ஷனால 4 பேரனுடைய உயிரையும் திரும்ப கொடுக்க முடியுமா? யக்ஷன்கிறவன் செல்வத்துக்கு அதிபதி. குபேரன்னு சொல்றோம் இல்லையா? அந்த குபேரன் யாருன்னா யக்ஷர்களுக்கெல்லாம் தலைவன். அப்ப யக்ஷனால செல்வத்தை கொடுக்க முடியுமே தவிர பிராணனை கொடுக்க முடியுமா? அதனால நீர் யாரு அப்படின்னு கேட்க, அப்ப அவர் பார்த்து, நான் தான் யமதர்மராஜன், நான் தான் உன்னுடைய தகப்பனார் யமதர்மராஜன் அப்படின்னு சொன்னாராம். யமதர்மராஜனுடைய பிள்ளையாகத்தான், தர்மராஜனுடைய அம்சமாகத்தான் யுதிஷ்டிரன் பிறந்தான். அடுத்தது வாயுதேவனுடைய அம்சமாக பீமன் பிறந்தான். இந்திரனுடைய அம்சமாக அர்ஜுனன் பிறந்தான். சூரியனுடைய பிள்ளைகளான அஸ்வினி குமாரர்கள் அவ 2 பேருனுடைய அம்சமாக நகுல சகதேவர்கள் பிறந்தார்கள். அதனால 4 பேருனுடைய உயிரையும் மீட்டு தருகிறேன் அப்படின்னு தர்மராஜன் சொன்னான். அந்த தர்மராஜன் பார்த்து 128 கேள்விகளை சொன்னான். கேள்விகளை கேட்டது யாரு? யமதர்மராஜன். அதுக்கு பதில் உரைத்தது யாரு? யுதிஷ்டிரனுக்கு இன்னொரு பெயர் தர்மபுத்திரன் அப்படின்னு பெயர். கேள்வி கேட்டது தர்மராஜன், பதில் உரைத்தது தர்மபுத்திரன். அப்ப அதுல எவ்வளவு தர்மங்கள் நிறைந்து இருக்கணும்.
அதுதான் ஒரு 128 கேள்விகள். அதில் முதல் நாள் ஒரு 25 கேள்விகளை நாம் பார்த்திருக்கிறோம். நேற்றைய தினம் ஒரு 15 கேள்விகளை நாமும் பார்த்திருக்கிறோம். இன்னும் கிட்டத்தட்ட 80-90க்கு இருக்குது. அவகாசத்துக்கு ஏற்றவாறு நாமும் பார்ப்போம். அதில் இன்னைக்கு நாம் முதல்ல பார்க்க வேண்டிய கேள்வி அற்புதமாக தெரிவிக்கிறார். தனானாம் உத்தமம் கிம் சியாத். தனானாம் அதாவது பொருள்களுக்குள் உத்தமமானது எது அப்படின்னு கேட்கிறார். நம்மிடத்துல எத்தனையோ பொருள்கள் இருக்கின்றன, அந்த பொருள்களுக்குள்ள உத்தமமானது எது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அற்புதமாக தர்மராஜன் கேள்வி கேட்டதுக்கு தர்மபுத்திரன் பதில் உரைக்கிறார். தனானாம் உத்தமம் ஸ்ருதம். பொருள்களுக்குள் உத்தமமானது எது அப்படின்னா கேள்வி ஞானம் அப்படின்னு அர்த்தம். கேள்வி ஞானம் ஆச்சாரியனிடத்துல நாம் அறிந்து கொள்கிறோம் அல்லவா, அதுதான் தனங்களுக்குள் உத்தமமான தனமாம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை சொல்கிறோமா இல்லையா? யக்ஷனிடத்துல யக்ஷ பிரஷ்னத்தில் என்ன வந்திருக்கோ அதை எல்லாத்தையும் வள்ளுவர் நன்றாக அறிந்து அதைத்தான் அப்படியே தானும் தமிழ் படுத்தி இருக்கிறார். உத்தமமானது அதாவது கேள்வி செல்வம். ஆச்சாரியன் உபதேசம் செய்ய அதை நாம் கேட்டுண்டே இருந்தோம்னா அதை காட்டிலும் மேலான தனம் அப்படிங்கிறது மற்றொன்று கிடையாது. மகாபாரதம் 1,25,000 ஸ்லோகம். அதை வேதவியாசர் எடுத்துரைத்தார். ஜனமேஜயன் அப்படின்னு ஒரு ராஜா. அந்த ராஜா பார்த்து வேதவியாசரிடத்துல, நீர் மகாபாரதத்தை இயற்றினீர், ஆனால் அதை எங்களுக்கு சொல்லாமல் இருக்கலாமா? மகாபாரதத்தை ஸ்லோகமாக இயற்றிவிட்டீர், ஆனால் எங்களுக்கு உபதேசம் செய்ய வேணும் அப்படின்னு வேண்டினார். அப்போ அவரை பார்த்து, எனக்கு ஒரு சீடர் இருக்கிறார், வைசம்பாயனர் அப்படின்னு பெயர், அதனால் என்னுடைய சீடர் உமக்கு உபதேசம் செய்வார் அப்படின்னு சொன்னார். அதனால் வைசம்பாயனர் அப்படிங்கிறவர் ஜனமேஜயன் அப்படிங்கிற ராஜாவுக்கு மகாபாரதத்தை முழுக்க உபதேசம் பண்ணினார்.
ஒரு வருட காலம் மகாபாரத சரித்திரம் என்ன, தர்மங்கள் என்ன, எல்லாவற்றையும் ஜனமேஜயன்கிற ராஜாவுக்கு உபதேசம் பண்ணினார். அதுக்கப்புறம் காலக்ஷேபம் பூர்த்தியார் அன்னைக்கு சீடனை பார்த்து கேட்கிறார், ஒரு வருட காலம் மகாபாரதத்தை கேட்டாயே, கண்ணனுடைய சரித்திரத்தை கேட்டாயே, அந்த மகாபாரதத்தில் தர்மமும் இருக்கு, அர்த்தமும் இருக்கு, காமமும் இருக்கு, மோக்ஷமும் இருக்கு. நான்கு விதமான புருஷார்த்தங்கள்னு சொல்றோம் இல்லையா? தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்கிறோமே. இந்த நான்கு விதமான புருஷார்த்தங்களில் உனக்கு என்ன வேணுமோ கேள், அதை பகவானிடத்தில் சொல்லி நீ வேண்டிய பலனை உனக்கு தருகிறேன், பெற்று தருகிறேன் அப்படின்னு சொன்னார். உனக்கு தர்மம் வேணுமா, அர்த்தம் வேணுமா, காமம் வேணுமா, இல்லை மோட்சம் வேணுமா கேட்டார். இப்போ அவன் பார்த்து, தர்மத்தையும் சொன்னீர், அர்த்தத்தையும் சொன்னீர், ஆனால் எனக்கு தர்மமோ அர்த்தமோ காமமோ மோட்சமோ இந்த நாளும் எதுவுமே வேண்டாம். அப்போ உமக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்க, நீர் சொல்லிகிட்டே இருக்கணும், நான் கேட்டுண்டே இருக்கணும். இதை காட்டிலும் மேலான புருஷார்த்தம்ங்கிறது மற்றொன்று கிடையாது அப்படின்னு சொன்னானாம். அதனால ஆச்சாரியனிடத்துல அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம், அந்த ஞானத்தை காட்டிலும் மேலான செல்வம் அப்படிங்கிறது மற்றொன்று கிடையாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு முதல்ல தெரிவிக்கிறார். லாபானாம் உத்தமம் கிம் சியாத்து. அடுத்த கேள்வி, லாபங்களுக்குள்ள உத்தமமானது எது அப்படின்னு கேட்கிறார். லாபங்களுக்குள்ள உத்தமமானது எது? நாம் ஏதோ வியாபாரம் பண்ணுறோம், அதில் நிறைய பணம் அப்படிங்கிறது வருகிறது, அப்போ அதுதான் லாபமா அப்படின்னா கிடையாது. லாபங்களுக்குள்ள உத்தமமானது எது அப்படின்னு கேட்க அதுக்கு பதில் உரைக்கிறார். லாபானாம் ஸ்ரேயா ஆரோக்கியம் அப்படின்னு தெரிவிக்கிறார். லாபங்களுக்குள்ள உத்தமமானது எதுன்னா உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தோடு இருந்தால் தானே பகவத் அனுபவத்தை நன்றாக செய்ய முடியும். கருட சேவை ராத்திரி 11 மணிக்கு புறப்பட்டு 5 மணி வரைக்கும் ஆகிறதுன்னா அப்போ நல்லா திருடமாக இருந்தால் தானே பகவத் அனுபவத்தை நாம் செய்ய முடியும்.
லாபங்களுக்குள்ள உத்தமமானது, தனங்களுக்குள்ள உத்தமமானது எது? அதுதான் நம்ம முதல் கேள்வியா பார்த்தோம். அது கேள்வி செல்வம். அடுத்து லாபங்களுக்குள்ள உத்தமமானது எது அப்படின்னா ஆரோக்கியம் அப்படின்னு தெரிவிக்கிறார். ஆழ்வார் பாசுரத்தில் இந்த 10 பாசுரங்களை யார் உரைக்கிறார்களோ உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே அப்படின்னு 10 பாசுரம். பிறவி துயரற ஞானத்துள் நின்று அப்படின்னு தொடங்கி திருவாய்மொழியில் ஒரு 10 பாசுரங்கள். அந்த 10 பாசுரங்களை யார் விடாம அனுசந்தானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பலன் கிட்டும் அப்படின்னா வியாதிங்கிறது தொலையும் அப்படின்னு தெரிவிக்கிறார். வியாதி போகணுங்கிறதுக்காக நாம் எங்கெங்கெல்லாமோ போயின்னு இருக்கோம். ஆனால் வியாதி தொலையணும்னு இந்த திருவாய்மொழி 10 பாசுரத்தை ஒவ்வொரு நாளும் விடாமல் அனுசந்தானம் பண்ணினா கண்டிப்பாக வியாதிங்கிறது தொலையும். ஏன் வியாதி தொலையணும்? சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அப்போ உடம்புங்கிறது ஆரோக்கியமாக இருந்தால் தானே பகவத் அனுபவத்தை செய்ய முடியும். அப்போ வேகமாக வரணும், தீர்த்தமணிக்கு வரணும், திருமஞ்சனம் சேவிக்க வரணும், சேவா காலம் சேவிக்க வரணும், குடவர வாசல் சேவிக்க வரணும், கொடை சாத்தும் போது சேவிக்க வரணும், திரும்புகாலில் சேவிக்கணும், மறுபடியும் உள்ளே இருந்து, அதாவது கருட சேவையில் இறங்கினதுக்கப்புறம் உள்ளே எழுந்தருளுவதை சேவிக்கணும். அப்போது விடாமல் ஓடி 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 வந்து நாம் சேவிக்கணும்னா உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தானே நடக்கும். அதனால் லாபங்களுக்குள்ள உத்தமமானது எது அப்படின்னா ஆரோக்கியம். நாம் பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக உடலை பார்க்காமல் ஆரோக்கியத்தை பார்க்காம பணம் சம்பாதிக்கிறோம். பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் அந்த உடம்பை பாதுகாப்பதற்காக சேமித்த பணம் மொத்தத்தையும் செலவு செய்கிறோம். அது ஒரு காலம் கூடாது. சம்பாதிக்கும் போது கொஞ்சம் குறைச்சலாக சம்பாதிச்சா கூட தப்பு இல்லை. ஆனால் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மிக முக்கியம். அதனால் லாபானாம் உத்தமம் கிம் சியாத்து, லாபானாம் ஸ்ரேயா ஆரோக்கியம் அப்படின்னு தெரிவிக்கிறார். அடுத்து சுகானாம் சியாத்து கிம் உத்தமம், சுகங்களுக்குள்ள எது உத்தமம்? தனங்களுக்குள்ள உத்தமம் எது? கேள்வி செல்வம். லாபங்களுக்குள்ள உத்தமம் எது? உடல் ஆரோக்கியம். அடுத்து சுகங்களுக்குள்ள உத்தமமான சுகம் அப்படிங்கிறது எது அப்படின்னு கேட்க அதுக்கு பதில் உரைக்கிறார். சுகானாம் துஷ்டிஹி உத்தமா. சுகங்களுக்குள்ள துஷ்டி, துஷ்டின்னா திருப்தியாக இருப்பது. திருப்தி.
பிரசாதம் சாதிச்சுட்டே இருக்கா, நன்னா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் பாயசத்தையே பார்த்துட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? சாப்பிட்டோம், ஆனால் அந்த பாயசத்தில் எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். நன்னா சாப்பிட்டாச்சு, அதுக்கப்புறம் வடை பாத்திரத்தையும் ஸ்வீட்டு வச்சிருக்கிற பாத்திரத்தையும் பார்த்துட்டே இருந்தோம்னா அப்போ திருப்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் வடை போட போகிறா, ஒவ்வொரு நாளும் திருக்கண்ணமது விட போகிறா, கேட்டால் கூட 2 கரண்டி விட போகிறா. அப்போது ஒவ்வொரு நாளும் இது கிடைக்க போகிறது. அப்போ நமக்கு இன்றைய தினம் பகவான் கொடுத்திருக்கக்கூடிய பிரசாதம் அப்படிங்கிறதோட நாம் அதை எடுத்துக்கொள்ளணும். எவ்வளவு கிடைக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளலாம். இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவது அப்படிங்கிறது கூடாது. நான் ஏதோ புரியணுங்கிறதுக்காக வடை திருக்கணமதுன்னு சொன்னேன். ஆனால் வடை திருக்கணமதெல்லாம் சொல்லலை. பகவத் அனுபவத்தில் திருப்தி அப்படிங்கிறது உண்டாகக்கூடாது. ஆனால் அதை தவிர இதர விஷயங்களில் போதும் அப்படிங்கிற திருப்திங்கிறது உண்டாக வேணும். 20,000 சம்பாதிச்சுருக்கிறோமா போதும். அதுக்கு மேலே சம்பாதிச்சோம்னா அதுக்கப்புறம் கோவிலுக்கு வர முடியாது, காலக்ஷேபம் கேட்க முடியாது, கைங்கரியத்தை இழந்து போவோம். அன்றைக்கெல்லாம் 20,000 சம்பளம் கொடுத்தா காலையில் 10 மணிக்கு போனால் சாயங்காலம் 5 மணிக்கு வந்துடலாம், 5:30 மணிக்கு கோவிலுக்கு வந்துடலாம். ஆனால் இன்றைக்கி லட்ச ரூபாய் கொடுக்குறா. காலையில் 6 மணிக்கு ஒரு வண்டி வந்து கூட்டிகிட்டு போயிடும், ராத்திரி 10 மணிக்கு ஒரு வண்டி கொண்டு வந்து விடும். இதில் கோவிலுக்கு எங்கேருந்து வர்றது, காலக்ஷேபத்துக்கு எங்கிருந்து வருவது, சந்தை எப்படி சொல்லுவது, விஷ்ணு சஹஸ்ரநாம அனுசந்தானத்தை எப்படி செய்வது? அதனால் ஓரளவுக்கு சம்பாதிக்கலாம். அதுக்கு மேலே பகவத் அனுபவத்துக்கு விரோதமாக இருக்குமேயானால் அது ஒரு காலம் நமக்கு வேண்டாம். அதனால் கிடைக்கிறத வச்சுண்டு திருப்தியாக இருக்க வேணும். மலைப்பாம்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அது மலையினுடைய அடிவாரத்தில் குகையில் இருக்கும். அந்த பக்கத்தில் யாரும் போமாட்டா. அப்போ மலைப்பாம்புக்கு இறை எப்படி கிடைக்கும்? மலைப்பாம்பு வெளியில் வந்து வாயை ஆன்னு திறந்து வச்சுண்டு அப்படியே காத்துட்டுருக்கும். ஒரு நாள் இறை கிடைக்காது, 10 நாள் இறை கிடைக்காது, 3 மாதம் இறை கிடைக்காது. 6 மாதம் கழித்து அந்த இடத்துல ஏதோ ஒரு பிராணி வரும், ஒரு காளமாடு வரும். அப்போ அந்த மலைப்பாம்பு பார்த்து அந்த காளமாட்டை விழுங்கிவிடும். 6 மாசத்துக்கு சேர்த்த உணவுங்கிறது நம்மை படைத்த பகவான் நமக்காக அனுப்பி வைத்த இறை அப்படிங்கிற எண்ணத்தோட அதை விழுங்கிவிடும்.
இப்போ மலைப்பாம்பு என்னைக்காவது பார்த்து 3 மாதம் காத்துட்டு இருந்தோம், எனக்கு இரையே கிடைக்கல, அதனால் நான் எதுக்கு இப்போ காட்டுக்குள்ளே இருக்கணும், அங்கிருந்து கீழே இறங்கி சிட்டிக்குள்ளே வந்துடுறேனே, நான் எதுக்காக இப்போ வல்லநாடு காட்டில் இருக்கணும், அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் இறங்கி திருநெல்வேலி தூத்துக்குடி சிட்டிக்குள்ளே வந்துடுறேனே, என்னைக்காவது மலைப்பாம்பு வருமானா? வராது. அப்போ எந்த நம்பிக்கையில் மலைப்பாம்பு இருக்குன்னா, படைத்தவன் எவனோ அவன் எனக்கு இரையை கொடுப்பான் அப்படிங்கிற உறுதியோடு அந்த மலைப்பாம்புங்கிறது இருக்கிறது. அதை போல் நாம் ஒவ்வொருத்தனும் நம்மை படைத்தவன் எவனோ அவன் நமக்கு உணவளிப்பான் அப்படிங்கிற திருப்தியோட நாமும் இருக்கணுமா. அதனால் சுகானாம் துஷ்டிகி உத்தமா.